வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டைரக்ட் ஜாயினிங் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு லீடிங் பைக்கோடைய ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 300க்கு மேலேயே இருக்குது. மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ண தான் சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்பில். இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணால் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டெய்லி இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வீக்லி 5 டேஸ் மட்டும் தான் ஒர்க் பண்ணுவீங்க. சாட்டர்டே அண்டு சண்டே 2 நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 26 வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வல்லம், அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பேசிக் பொறுத்த வரைக்கும் 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் மாதம் 17,500 ரூபாயிலேருந்து 19,000க்குள்ளே, அதாவது உங்களுடைய ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் shift allowance, attendance allowance, ESI, PF, working டயத்தில் ஃபுட்டு, ஏடிஎம் கார்டு, இது எல்லாமே உங்களுக்கு கம்பெனிலேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்டுக்குனா இருக்கும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், வாலாஜாபாத், படப்பை, ஒரகடம், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார்சத்திரம் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் கம்பெனிஸ்லேருந்து கொடுத்துட்றாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலாம். செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ரிசியூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் ஜாப் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.